ப்ரெட்டை கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சுக்கோங்க. பால், மில்க் மெய்டு, பால் பவுடர் இது எல்லாத்தையும் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு இந்த கம்பி பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
கம்பி பதமா?
இந்த பொரிச்சு வச்ச ப்ரெட்டை ஜீராவில் போட்டு முக்குங்க. ஒன்றொன்னா ஜீராவில் போட்டு முக்கி முக்கி எடுத்து வைங்க. மேலே இந்த பால், மில்க் மெய்டு, பால் பவுடர் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்ச பாலை தூக்கி அந்த ப்ரெட்டு மேலே ஊற்றுங்க. அப்படியே மலைச்சாரல் மாதிரி ஊற்றுங்க. மேலே அப்படியே சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச முந்திரி பருப்பாக போடுங்க. சூடான சுவையான சாகி துக்கடா ரெடி.